குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
தாயாம் சாயே வரலட்சுமி கரத்தில் தவழ்ந்திட மழலை பரமதை அருள்.
மகளிர் தினத்துல ஒரு சகோதரிய பிரியறது அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். அப்படிதானே? உண்மையா பொய்யா? பல ஆண்டுகளா பல ஆண்டுகளா கிட்டத்தட்ட பத்து வருஷமா நம்மளோட இருந்து இணைஞ்சு சேவை பண்ணிக்கிட்டு இருக்கிற சகோதரி, மூத்த சகோதரி பத்மினி நம்மளை விட்டு பிரிய போறாங்க. அவங்க இங்கிருந்து பெங்களூர் போறாங்க, அங்கேயே தங்க போறாங்க. அங்கேயே அங்கேயே இருந்து நம்மளை இனிமே காணொலியில தான் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அவங்கள போன்ல தான் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு. அவங்க எங்க போனாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, அவங்க நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், அவங்க கால் சரியா இருக்கணும், நடக்கணும், நல்லா படியேறி பல ஆலயங்களை பார்த்து தரிசனம் பண்ணணும். குறைஞ்சபட்சம் அமைதியும் அமைதியும் ஆனந்தமும் அந்த சகோதரிக்கு கிடைக்கணும் அப்படின்னு பத்மினி அவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம். அவங்க நிறைய சேவை பண்ணது மட்டுமல்ல, இன்னைக்கு வந்து அவங்க கொலுசு போட்டிருக்காங்க பாருங்க பாபாவுக்கு. இந்த பிரார்த்தனை கோபுரத்தில் இருக்கிற இந்த பிரசாத தட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதினாயிரம் ரூபாய்க்கு மேல இருக்கும். அதே மாதிரி நிறைய பண்ணியிருக்காங்க, எனக்கும் பண்ணியிருக்காங்க, நானும் அவங்களுக்கு பண்ணியிருக்கோம். எத்தனையோ கொடுக்கல் வாங்கல்கள் இருந்தாலும் கூட அந்த பிள்ளை, இந்த பிள்ளை, நம்ம பிள்ளை, நம்ம சகோதரி, மூத்த சகோதரி, அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டுகிறோம். ஆரோக்கியமா இருக்கணும். அவருக்கு ஒரே பிள்ளை, அவங்க அவங்க அமெரிக்காவில் இருக்கிறாங்க, டாக்டர் கிருத்திகா. அவங்களும் இவங்களோட பாசமா இருக்கணும். அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகள் எல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு சகோதரி பத்மினி அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறோம். என்னை விட என்னுடைய மனைவி திருமதி வரலட்சுமி அவர்கள் கூட எப்பவுமே இரவு நல்ல நேரங்கள்ல தூக்கம் வரலன்னா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட தான் எப்பவுமே இருப்பாங்க. என் கூட செலவு பண்ற நேரத்தை விட அவங்க கூட செலவு பண்ண நேரம் தான் அதிகமா இருக்கும் என்னுடைய மனைவிக்கு. அவங்க எப்படிதான் பிரிஞ்சு இருக்க போறாங்கன்னு தெரியல. சோ அதனால அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். வாழ்க வாழ்க அப்படின்னு வாழ்த்துறேன்.
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம்.
நான் வந்து மாத கட்சியில் மார்ச் ஆர் ஏப்ரலில் கிளம்ப போகிறேன். தொண்டை வரல. அதனால எல்லாரும் இந்த கோவிலுக்கு எப்படி நீங்கள் எல்லாம் வந்து சேவை பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருக்காளோ அதே போல் கண்டினியூ பண்ணணும். எங்கள் கோவிலை வாங்கணும், அந்த கோ கோபுரம் கட்டணும். நீங்கள் எல்லாம் சேர்ந்து டொனேஷன் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்ச ஆளுகளுக்கு சொல்லி உங்களால் முடிஞ்ச உதவி இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக பண்ணணும். இந்த வழித்துணை பாபாவை நம்பினா சகல காரியமும் சக்ஸஸ் ஆகுது. அதனால நம்பிக்கையோட பொறுமையோட இந்த கோவிலுக்கு வந்து எந்த விதமான ஒரு சஞ்சலம் மைண்ட் மைண்ட் இல்லாதக்கு நீங்கள் கண்டிப்பாக வேண்டின்னு வந்தால் ஒரு ஒன்று நடக்கிறது எங்களுக்கு எங்கள் வாழ்க்கையில் எனக்கு நிறையா நடந்திருக்கு, ஒரு ஒரு இன்சிடென்ட்டும் நடந்திருக்கு. அது போல் எல்லாருக்கும் நடக்கும். நம்பிக்கையோட பொறுமையோட வாங்கும். இந்த கோவிலுக்கு உங்களால் முடிஞ்சது என்ன பண்ண முடியுமோ, சின்ன உதவியானாலும் பரவாயில்ல, ஒரு வாரத்தில் ஒரு மாலை வாங்கி கொடுக்கறதோ இல்லாட்ட துணிக்கு விறகு கொடுக்கலாம், அந்த மாதிரி எது உங்களாலே முடியுமோ, ஐநூறு ரூபாயும் இருக்கலாம், ஆயிரம் ரூபாயும் இருக்கலாம், உங்களால் என்னென்ன முடியுமோ அதெல்லாம் பண்ணினேன்னா நம்ம கோவில் இன்னும் நல்லா பண்ணலாம், நல்லா இது பண்ணலாம். அவர் இந்த இந்த ஃபவுண்டேஷன் ரொம்ப நல்லா நடத்துகிற கோவிலில் அதுக்கு நாங்கள் நல்லா சப்போர்ட்டிவாக இருந்து பண்ணணும். நான் பெங்களூருக்கு போனாலும் அங்கேருந்து நான் சப்போர்ட் பண்ணுவேன். ஆனால் இவன் தான் எப்படி பிரிய போகிறான்னு தெரியல. சரி.
சாய்ராம். இவங்களை நினைச்சா எனக்கு பெருமை என்னன்னா, பொதுவாகவே பெண்கள் வந்து கொஞ்சம், அதாவது திருமணம் ஆன உடனே பெண்கள் வந்து கொஞ்சம் அழகா இருக்கிறாங்க, கணவர் வந்து கொஞ்சம் எதுலயோ கொஞ்சம் குறைச்சல். பெண் வந்து அழகா இருந்து கணவனுக்கு ஏதோ ஒரு மட்டம், ஏதோ ஒரு உயரமோ கம்மியோ கருப்போ ஏதோ அரூபியாவோ இருந்தா அந்த பெண்ணை வந்து ஐயோ அப்படின்னு பார்ப்போம், அப்படிதானே? இந்த சகோதரி திருமணம் ஆன அந்த அந்த தினத்திலிருந்து தன்னுடைய கணவன் பார்வையே இல்லை, கணவனுக்கு பார்வையே இல்லை. அவர் வந்து என்கிட்ட ஒரு பிரார்த்தனை பண்ணாரு, ஒரு நாளைக்கு நான் என் கண என்னுடைய மனைவியை பார்க்கணும், என் கண்ணால பார்க்கணும் என் மனைவியை அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசினாரு. பார்க்காமலே போயிட்டாரு. ஆனா பாருங்க, அந்த மாதிரி இருக்கிற ஒரு கணவனை வச்சுக்கிட்டு ஒரு வங்கியில வேலைக்கு போயிட்டு கொஞ்சம் சிகப்பு தோலை வேற போட்டுருக்காங்க அவங்க. அந்த காலத்துல எப்படி இருந்திருப்பாங்க, இவங்களை வந்து எவ்வளவு பழிச்சல் சொல்லியிருப்பாங்க, எவ்வளவு பழிச்சல் சொல்லியிருப்பாங்க, எவ்வளவு சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாங்க, எவ்வளவு தாங்கி இருப்பாங்க. அந்த மனிதர் அந்த மனிதர் கடைசி வரைக்கும் சந்தேகப்படாம சகோதரியை வச்சிருந்தார். சத்தியம், கடைசி வரைக்கும் சத்தியம் வச்சிருந்தார். நான் பார்த்திருக்கேன், கண்ணால பார்த்திருக்கேன். அந்த மாதிரி அதுக்காக இந்த இந்த சகோதரிக்காக எவ்வளவோ செய்யணும், நம்ம இந்த பிரபஞ்சம் செய்யணும். அதுக்காக இந்த இந்த பிரார்த்தனை கோபுரம் அவருக்கு வாழ்த்து செய்றது, அவங்க பாராட்டுது, பெருமைப்படுது. வாழ்க வாழ்க வாழ்க.
இந்த மாமி வந்து கோயிலுக்கு வர சொல்ல பெருமை ஊராஞ்சேரி பெருமாள் இருக்குது இல்லை, அது உள்ள என்ன அது ஸ்ரீராமா டிவிஎஸ் ஸ்ரீராம் அந்த அப்பார்ட்மெண்ட்ல தான் வருவாங்க. நான் பஸ்ஸு ஓட்டுவேன். கரெக்டாக பதினோரு மணிக்கே வருவாங்க. எட்டந்து பார்த்தாவே என் பேர் விட்டு கூப்பிடுவாங்க கோபின்னு. கரெக்டாக அந்த அம்மா ஊசி ஹாஸ்பிட்டலில் நிற்பாங்க. எத்தாந்த கோயிலாண்டு விடுவேன். நானும் கேட்பேன், என்ன மாமி இந்த வயசுக்கு போய் இந்த கோயிலுக்கு வந்து போய் நிற்கிறேன்னு. இல்லை இல்லை என்னை கூப்பிட்டு நிற்கிறாரு, வாரம் வாரம் என்னை இட்டு போவோம். நாங்கள் நான் தான் அந்த கோயிலுக்கு அந்த மாமிகிட்ட அந்த விட்டது. பஸ்ஸில் கண்டிப்பாக வருவாங்க, வாரம் தவறாத வருவாங்க அந்த உள்ளே இருந்து.
வாழ்க. பாருங்க, இதே மாதிரி இதே மாதிரிதான் ஒரு ஒருத்தரும், ஒரு ஒரு சகோதரியும் ஒரு ஒரு சகோதரனும் ஒரு ஒரு பக்தருக்கும் ஆத்மார்த்தமா பக்தி பூர்வமா தான் அப்படி இருக்கிறோம். அதனால நம்ம எல்லா பிரார்த்தனையும் வெற்றிகரமா நிறைவேறணும் அப்படின்னு ஒரு நிமிஷம் நம்முடைய கண்களை மூடி பிரார்த்தனை செய்வோம்.